ஒரு நிமிடக் கதை. உச்சிவெயில் மண்டையை பிளந்து கொண்டிருந்தது. வாசலில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் வாசித்துக் கொண்டிருந்த மணிவாசகம் காம்பவுண்ட் கேட் திறக்கும் ஓசை கேட்டு நிமிர்ந்தார். கேட்டை திறந்தபடி 50 வயதை கடந்த நபர் நின்றிருந்தார். அழுக்கு சட்டை, எண்ணெய் காணாத தலை, கிழிசல் லுங்கி அணிந்திருந்த அவர் சிநேகமாய் சிரித்தவாறே, ஐயா, பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கறேங்க, அம்மா வரச் சொல்லி இருந்தாங்க என்றார். ஊம் என்ற மணிவாசகம், என்ன விலைக்கு எடுத்துக்கறே? இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபா கிலோ, தமிழ்னா 10 ரூபாங்க. ரொம்ப கம்மியாயிருக்கே. இல்லைங்க, போன மாசம் 10 ரூபா 8 ரூபாதான் எடுத்தேங்க, இப்ப 2 ரூபா கூடியிருக்கு. ஒரு மாசம் பேப்பர் பில் எவ்வளவு தெரியுமா? நமக்கு எதுக்குங்க அதெல்லாம்? 230 ரூபா, சில சமயம் 250 கூட. ஆனா ஒரு மாசம் பழைய பேப்பரை வித்தா 40 ரூபாதான் கிடைக்குது. வேஸ்ட் பேப்பர் தானுங்களே. இதை கொண்டு போய் கடையில போட்டா எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான். சரி சரி, உள்ளே வா. வீடே ஒரே நியூஸ் பேப்பர் அடைசலா இருக்குன்னு எம்பொண்டாட்டி கத்திக்கிட்டிருந்தா அதான் வர சொல்லியிருக்கா. எடையெல்லாம் ஒழுங்கா போடுவே இல்லை. கரெக்டா இருக்கும் சார். அந்த மனிதர் பழைய இரும்பு தராசுடன் உள்ளே நுழைய, லட்சுமி பழைய பேப்பர் எடுக்க வந்திருக்காங்க, சீக்கிரம் வா. நான் கொஞ்சம் அடுப்படியிலே வேலையா இருக்கேன். நீங்களே எடுத்து போடக்கூடாதா? எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க? அது ஆகி போச்சுங்க, 30 வருஷம். ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? அது வியாபாரத்தை பொறுத்துங்க. வீடுங்களே வேண்டாம்னு எவ்வளவு தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுற தெய்வங்கள். பேசிக்கொண்டே இருந்தாலும் பெரியவர் முத்து பேப்பர்களை 2-3 அடுக்குகளாக அடுக்கி கட்டினார். அப்புறம் எடை போட ஆரம்பித்தார். 2 கிலோ எடைக்கல் ஒன்றும் 1 கிலோ எடைக்கல் ஒன்றையும் சேர்த்து தராசில் வைத்து மறுபக்கம் பேப்பர்களை வைத்தார். தூக்க முடியாமல் தராசை தூக்கி நிறுத்த முள் பேப்பர் இருந்த பக்கம் தாழ்ந்தது. கொஞ்சம் பேப்பர்களை எடுத்துவிட்டு மீண்டும் நிறுத்தார். இதற்குள் வார இதழ்கள், சில நாவல் புத்தகங்களையும் என் மகன் படித்து முடித்த கல்லூரி பாடப்புத்தகங்களையும் கொண்டு வந்து போட்டாள் லட்சுமி. பேப்பர் வரைக்கும் 5 எடை இருக்குயா. 5 3 15 கிலோ. புக் எல்லாம் 8 கிலோ இருக்கு. மொத்தம் 23 கிலோ. பேப்பருக்கு 150 ரூபா. புக்கு கிலோ 12 ரூபா. அப்போ 96 ரூபா. மொத்தம் 246 ரூபா என்றவர், ஐயா, ஏதாவது தக்காளி வெங்காயம் வேணுங்களா? உன் அழுகின தக்காளி யாருக்கு வேணும்? பணத்தை கொடுத்திட்டு பேப்பரை எடுத்துட்டு கிளம்பு. ஐயா, 50 ரூபா கம்மியா இருக்கு. அதுக்கு ஏதாவது வெங்காயம் தக்காளி வாங்கிக்குங்க. அதானே பார்த்தேன். இப்படி எதையாவது சொல்லி அழுகுன தக்காளியை தலையிலே கட்ட பாக்கறியா? அப்ப திருப்பி அனுப்பிச்சரவா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நானே வந்து எடுத்து போட்டு தொலைக்கிறேன். லட்சுமி முணுமுணுத்தபடி கிச்சனில் இருந்து வந்து ஹாலில் கப்போர்டில் கிடந்த பேப்பர்களை அள்ளி வராந்தாவில் போட்டாள். சிதறிக் கிடந்த பேப்பர்களை அடுக்க ஆரம்பித்தார் அந்த பெரியவர். அப்படியே ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமா இருந்திருக்கும்யா. ஏன் நீ கயிறு கொண்டு வர மாட்டியா? இருக்குயா, வண்டியிலே இருக்கு. போய் கொண்டு வரணும். போய் கொண்டு வா. அந்த பெரியவர் எழுந்தார். ரொம்ப தாகமா இருக்குயா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? கேட்டு ஓரமா ஒரு பைப் இருக்கு பாரு, அதுலே பிடிச்சு குடிச்சுட்டு போய் கயிறு கொண்டு வா. பெரியவர் எழுந்து போய் அந்த குழாயை திருகினார்.
வெயிலில் சுடுதண்ணீராய் கையில் விழுந்த நீரை கொஞ்சம் கீழே விட்டு முகம் கழுவி பின்னர் இரண்டு கைப்பிடித்து அருந்தினார். முகத்தை தோளில் போட்டிருந்த அழுக்குத் துண்டால் துடைத்துக் கொண்டு வெளியே நிறுத்தியிருந்த அந்த 3 சக்கர ட்ரை சைக்கிளை உள்ளே தள்ளிக் கொண்டு வந்தார். கயிறை எடுத்து வான்னு சொன்னா வண்டியையே கொண்டு வந்துட்டியா? மணிவாசகம் கேட்க, பேப்பர் நிறைய இருக்குதுயா, அதான் எடை போட்டதும் வண்டியிலே எடுத்து போக சௌகரியமா இருக்கும்னு கொண்டு வந்தேன். சரி பெரியவரே, உங்க பேரு என்ன? முத்து. இல்லே சார், இன்னைக்கு காலையிலே மார்க்கெட்ல எடுத்த புது தக்காளி நீங்களே பொறுக்கி எடுத்துக்கங்க. 2.5 கிலோ 50 ரூபா. மார்க்கெட்ல தக்காளி கிலோ 5 ரூபாதான். அது நேத்து ரேட்டுங்கய்யா. இன்னைக்கு கிலோ 20 ரூபாதான். உங்களுக்கா வேணும்னா 3 கிலோ போடுறேன். யாருக்கு வேணும் உன் பிச்சை? ரூபா இருந்தா கொடுத்துட்டு பேப்பரை எடுத்துக்கோ, இல்லேன்னா கிளம்பு. நாங்க வேற ஆளுக்கு போட்டுக்கறோம். முத போனி ஐயா, காலையிலே இருந்து வெயில சுத்திட்டு வரேன். கடைக்கு இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு 200 ரூபா இப்ப வாங்கிடுங்க, மிச்சம் 50 ரூபா நாளைக்கு வரும்போது கொடுத்துடுறேன். முழுசா 50 ரூபாயை ஆட்டையை போட பாக்கிறியே? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்யா. இந்த ஏரியாவிலேதான் 30 வருஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்க துட்டு எனக்கு வேண்டாம்யா. ஏமாத்தி துண்ணா உடம்புலே ஒட்டாதையா. நாளைக்கு கண்டிப்பா கொண்டு வந்து கொடுத்துடுறேன்யா. அப்ப ஒண்ணு பண்ணு, 200 ரூபாவுக்கு எவ்வளவு பேப்பரோ அதை மட்டும் எடுத்துட்டு போ. நாளைக்கு வரும்போது மீதி பணம் கொடுத்திட்டு மிச்சத்தை எடுத்துப்போ கராராக சொன்னார் மணி வாசகம். இனி பேசி பிரயோசனம் இல்லை என்று அவர் சொன்னபடி 200 ரூபாயை கொடுத்துவிட்டு பேப்பர் 15 கிலோவையும் 4 கிலோ எடை புத்தகத்தையும் எடுத்துக்கொண்டு கிளம்பினார் முத்து. பாவங்க அந்தாளு, இப்படி பச்சாதாபமே இல்லாம விரட்டறீங்க. அந்த 50 ரூபாவை அவன் ஏமாத்த மாட்டான். அப்படியே ஏமாத்தினாலும் நாம குறைஞ்சா போயிருவோம். ஏன் பேச மாட்டே? ஒவ்வொரு ரூபாவும் நான் உழைச்சு சம்பாதிச்சு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். யாருகிட்டேயும் நான் ஏமாற தயாரா இல்லை. அவன் நாளைக்கு வர மாட்டான் பாரு. இந்த மாதிரி எத்தனை பேரை நான் எடை போட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? அந்த ஓட்டை தராசுலே எடை போட்டா எப்படியும் கிலோவுக்கு 100 கிராம் லாபம் கிடைக்கும். நம்மகிட்டே 10 ரூபாய்க்கு எடுத்து 12 ரூபாவுக்கு விப்பான். ஏமாந்தா எடையிலே இன்னும் கொள்ளையடிப்பான். இப்படி 1 ரூபா 2 ரூபா லாபம் வரலைன்னா அவன் தொழில் செஞ்சு பிரயோசனம் இல்லாம போயிருங்க. அவன் வைத்து புழைப்ப பாக்க வேணாம். சரி சரி, அவனாலே நமக்குள்ளே எதுக்கு பிரச்சனை? ஆகஸ்ட் வேண்டிய வேலையை பாரு என்று மனைவியை அடக்கினார் மணிவாசகம். மறுநாள் மணிவாசகம் சொன்னபடி முத்து வரவில்லை. பொழுது சாய்ந்துவிட்டது. பாத்தியா, நான் சொல்லை அவன் வர மாட்டான்னு என்று அமர்த்தலாக சொன்னார். இன்னைக்கு வேற லைன்ல போயிருப்பார், நாளைக்கு வருவார்னு நினைக்கிறேன். உன் நினைப்பை காயப்போடு. நமக்கு 4 கிலோ பேப்பர் மிச்சம் ஆச்சு. இல்லைன்னா 50 ரூபா நஷ்டம் ஆகியிருக்கும். லட்சுமி தலையில் அடித்துக்கொண்டு உள்ளே சென்றாள். மறுநாள் அதிகாலை வேலையிலேயே கேட் கதவு திறக்கவும் செடிகளுக்கு நீர் விட்டுக் கொண்டிருந்த மணி வாசகம் அப்படியே போட்டுவிட்டு கவனித்தார். முத்து உள்ளே நுழையவும் தன் கணிப்பு பொய்யாகிவிட்டே என்ற வருத்தமுடன், என்னையா 50 ரூபா கொண்டு வந்துட்டியா? இல்லைங்கய்யா, நான் வந்தது தான் நினைத்தது சரிதான் என்று உள்ளுக்குள் பெருமிதப்பட்டுக் கொண்டு 50 ரூபா இல்லாம பேப்பர் போட முடியாது என்றார். சரிங்கய்யா, நான் 50 ரூபா கொடுத்திட்டே பேப்பர் எடுத்துக்கறேன். ஆனா. என்னையா ஆனா? முந்தா நாள் நீங்க போட்ட புக்ஸ்களை எடுத்துட்டு போனேன். அதுல சில பாட புஸ்தகமும் இருந்தது. அதை கடையிலே போடுறதை விட பழைய புத்தக கடையில கொடுத்தா கொஞ்சம் ரூபா அதிகம் கிடைக்கும்னு தனியா எடுத்து வைச்சேன். பேப்பரை மட்டும் கடையிலே போட்டுட்டு வீட்டுக்கு போய் புக்ஸ்களை புரட்டினேன். அப்ப அதிலே இந்த காசு இருந்துச்சுயா என்று இரண்டு 500 ரூபா நோட்டுகளை நீட்டினார் முத்து. மணிவாசகம் அதிர்ந்து போனார். 50 ரூபாயை நம்பாத நான் எங்கே 1000 ரூபாயை, அதுவும் எப்போதோ வைத்து நான் மறந்து போன அந்த ரூபாயை திருப்பி தரும் முத்து எங்கே? எடையில் மிகவும் தாழ்ந்து போய்விட்டோமே என்று வருத்தம் அவர் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. மனம் தெளிவடைந்தவராய், பெரியவரே, புத்தகத்தை எடைக்கு போட்டப்புறம் அது உங்களுக்குத்தான் சொந்தம். அதிலே பணம் இருந்தாலும் அது உங்களோடதுதான். நீங்களே வச்சுக்கங்க. நீங்க பெரிய மனசோட இந்த பணத்தை கொடுத்தாலும் உழைக்காம இவ்வளோ பணம் கிடைச்சா அப்புறம் அது என் மனசை மாத்திடும். இதே மாதிரி தினமும் கிடைக்காதான்னு ஏங்க வைக்கும். அப்புறம் என் நேர்மையை கொன்னுடும். வேணாங்கய்யா, இதை நீங்களே வச்சுக்குங்க என்று மணிவாசகம் கையில் ரூபாயை திணித்துவிட்டு கிளம்பினார் முத்து. பெரியவரே, ஒரு நிமிஷம். நேத்து எடை போட்டு வைச்ச புத்தகத்தையாவது எடுத்துட்டு போங்க. 50 ரூபா கிடைச்சதும் கண்டிப்பா வரேன் சொல்லிவிட்டு அவர் நடக்க அப்படியே உறைந்து போய் நின்றார் மணிவாசகம்.